Hi friends, welcome to Joshima Samayal. Mysore pak எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கட்டாயம் மைசூர்பாக் செய்யும்போது மாவை வறுத்து தான் செய்யணும். இப்போ வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஜலிச்சிக்கலாம். வறுக்கும் போதே மாவு லைட்டாக கெட்டி கெட்டியாக ஆகும். கட்டிலாம் இருக்கக்கூடாது, அதனால் ஜலிச்சிக்கிறோம். கட்டாயம் ஜலிச்சிக்கோங்க. இப்போ ஜலிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்றேன். ஒரு அரை கப் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். எந்த எண்ணெய் சேர்த்துக்கிட்டாலும் வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கலக்கி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1 கப் கடலை மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கரையிற வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் கம்பி பதம் செக் பண்ணலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் கம்பி பதம் செக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இன்னும் கம்பி பதம் வரலை. மைசூர் பாக்குக்கு கம்பி பதம் தான் முக்கியம். ஒரு கம்பி பதத்துக்கு மேலே வந்துடுச்சுன்னா மைசூர் பாக்கு ரொம்ப கல் மாதிரி ஹார்டாகிடும். அதனால் அடிக்கடி கம்பி பதம் செக் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் கம்பி பதம் வரல எனக்கு. இன்னும் கம்பி பதம் வரல. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் செக் பண்ணுங்க கட்டாயம். இப்போ கம்பி பதம் எனக்கு வந்துடுச்சு. இதான் கரெக்டான பதம். நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச கடலை மாவை இதோட சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கடலை மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நான் ஏற்கனவே அரை கப் எண்ணெய் வந்து சேர்த்து கரைச்சி வச்சிருந்த மாவோட இப்போ 1 கப் நெய் சேர்க்குறேன். நான் 1 கப் நெய்யை வந்து நான் ஏற்கனவே லைட்டாக சூடாக்கி எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து ஒரேடியே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது நெய் நல்லா உறிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது 2 ஸ்பூன் சேருங்க. ஒரேடியே சேர்க்கக்கூடாது. சேர்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கிறோம். இதை மாதிரி கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வரப்போகிற தீபாவளிக்கு இதை மாதிரி மைசூர் பாக் செய்து பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செய்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
இப்போ இருக்கிற எல்லா நெய்யுமே நான் ஒரேடியாக இப்போ சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா திரண்டு வந்திருக்கு. பேனில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். ஏற்கனவே ஒரு மோல்டில் சுற்றி நெய் தடவி பட்டர் ஷீட் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ லெவல் படுத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நான் லெவல் படுத்திக்கிறேன். படுத்திட்டு டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஏர் பபுள்ஸ்லாம் உள்ளே இருக்காது. இப்போ 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 1 மணி நேரம் கழித்து ஒரு கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமே எடுத்துக்கலாம். இப்போ கத்தியில் எடுத்து விட்டதுக்கப்புறம் தலைகீழ கவுத்து ஒரு 2 தட்டு தட்டினாவே வெளியில் வந்துடும். மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு கத்தியை வச்சு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்க. சரி சாஃப்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. நல்லா வாயில வச்ச உடனே கரையிற மாதிரி இருந்தது. பாசிப்பருப்பு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு இது கூட 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் 1 கப் சேர்த்துக்கோங்க. இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா குழைய வரணும் பாசிப்பருப்பு. இப்போ விசில்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். சுத்தமாக கொரகொரப்பு இருக்கவே கூடாது, ஃபுல்லாக நைஸாக இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பில் நான் பருப்பு அளந்தனோ அதே கப்பில் 4 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஓமம். ஓமத்துக்கு பதில் நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதில் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சூடு பண்ண எண்ணெய் கூட ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா கிரிப்ஸியாக டேஸ்ட்டாக தான் வரும். நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். கெட்டியாக இருந்துச்சுன்னா பிழிய வராது. இதுதான் கரெக்டான பதம். நான் வந்து ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து சிலிண்டர் ஷேப்பில் நல்லா முறுக்கு குழாவில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளேட்டில் பிழிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். இதை மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜல்லி கரண்டியில் கூட ஒன்று ஒன்றா பிழிஞ்சு எண்ணெயில் டைரெக்டாக அப்படியே போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக இதை மாதிரி கிள்ளி சேர்த்து பாருங்கள். டக்குன்னு மேலே எழும்பிச்சுன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு வேக வச்சாலும் எண்ணெய் நிறையா குடிக்கும். அதே நேரத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சாலும் டக்குன்னு கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். வரப்போகிற தீபாவளிக்கு இதை மாதிரி டேஸ்டான பாசிப்பருப்பு முறுக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே நேரத்தில் கிரிப்ஸியாகவும் இருந்தது. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு முறுக்கு எடுத்து நான் உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக உடஞ்சிருக்கு பாருங்க. Okay, bye. Thank you friends.